ஓட்டையுடன் இணைகிறார் கோட்டை, ஐ மீன் விஜயுடன் இணைகிறார் செங்கோட்டையன். இதுதான் நேத்திலிருந்து நம்மூர் அரசியல் களத்தை அதிர வச்சுக்கிட்டு இருக்கிற தகவலை நீங்களும் பார்த்துருப்பீங்க. இந்த தகவல் உண்மைங்கிற மாதிரி தான் கோட்டையாரு இன்னைக்கு தன்னோட எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு. ராஜினாமா பண்ணின கையோட, பதவியை துறந்த கையோட பறந்து போய் விஜயோட இணைய போறதெல்லாம் தகவல்கள் வந்துச்சு. ஆனால் என்னாச்சுன்னு தெரில, பதவியை துறந்துட்டு காரில் ஏறி கம்முன்னு போயிட்டாரு. அநேகமாக அடுத்தடுத்த நாட்களில் அது நடக்கும்னு நினைக்கிறேன். பேரலா திமுகவும் கோட்டையாரோட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறதெல்லாம் தகவல் வருது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் கோட்டை எந்த அளவுக்கு திமுகவில் சேர்றதுல ஆர்வம் காட்டுவாருன்னு தெரில. ஏன்னா திமுகவுக்கு போனாலாம் இவருக்கு பெரிய சிறப்பு கௌரவமெல்லாம் ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல. சும்மா 10ஓட 11ஆ தான் உட்கார வச்சுருப்பாங்க. பகல் டியூட்டியை அவர் பார்த்துட்டு நைட் டியூட்டியை நீங்கள் பார்த்துங்கன்னா வாரமாக ஒரு பெஞ்சை போட்டு உட்கார வச்சுருப்பாங்களே தவிர சிறப்பு கௌரவம்லாம் இவருக்கு அங்கே கிடைக்க போகிறதில்ல. அதுவே அனில் கட்சிக்குள்ளே போயிட்டா அனில்னாவுக்கு அடுத்தது கோட்டையார் தான், ஓட்டைக்கு அடுத்ததே கோட்டை தான். நான் பார்த்துக்கங்களேன், கோட்டை ஒரு அனுபவமிக்க முதியவர், அதே நேரம் அனில்னா ஒரு துடிப்பான இளைஞர். ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே அறுத்து தள்ள போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் பரவும். அனில்னாவும் அதைத்தான் விரும்புவார், கோட்டையாரும் அதைத்தான் விரும்புவார். ஸோ இது நடக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஜோசியம் சொல்றது நம்ம வேலை கிடையாது, ஜோசியத்து மேலே நமக்கு நம்பிக்கையும் கிடையாது. அதனால் இதெல்லாம் நடக்கட்டும், பேசுவான். இதையெல்லாம் தாண்டி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமும் இதில் இருக்குது. அதாவது விஜய் ஒரு வெத்து வேட்டு அரசியல்வாதிங்கிறது நமக்கே தெரிஞ்சிருக்கும் போது கோட்டையாருக்கு தெரிஞ்சிருக்காதா என்ன? ஆழ்ந்த பழுத்த அனுபவசாலியான பழுத்த அரசியல்வாதியான செங்கோட்டையனுக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்காதா என்ன? பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதையெல்லாம் தாண்டி இந்த விவரங்கள் அத்தனையும் தெரிஞ்சுக்கிட்டோம் செங்கோட்டையர் ஓட்டைகிட்ட போய் சேர்றாருன்னா சங்கிகள் ஏதோ சங்கேத பாஷையில சொல்லி அனுப்பியிருக்கிறாங்கன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டுகள் அதுல இருக்குதுன்னு அர்த்தம். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி ஓட்டையும் கோட்டையும் ஒன்று சேர்றதுனால தமிழ்நாடு அரசியலே அப்படியே தலைகீழா மாறிடுமான்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் ஒரு கூந்தலும் நடக்க போறதில்ல, ஒரு மாற்ற கூந்தலும் வர போறதில்ல. ஒரு 4 நாளைக்கு மீடியாக்களுக்கு நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பேசுபடு பொருளாக இது இருக்கான், அவ்வளவுதான். அதை தாண்டி பெரிய இம்பாக்ட் எல்லாம் அரசியல் களத்தில் இது ஏற்படுத்த போறதில்ல. ஒரு 4 நாளைக்கு அதிமுக பலவீனப்பட்டுருச்சுங்கிற மாதிரியே நம்ம ஊர் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இருந்து சோசியல் மீடியாக்கள் எல்லாம் பேசுவோம். இன்ஃபேக்ட் இன்னைக்கே சில நியூஸ் சேனல்கள்லாம் அப்படித்தான் போடுறாங்க, அதிமுகவை சல்லி சல்லியாக நொறுக்கிய விஜய் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நியூஸ் போடுறாங்க. இந்த மாதிரி ஒரு 4 நாளைக்கு பேசிட்டு கிடப்பாங்க, அவ்வளவுதான். இதை தாண்டி கோட்டை ஓட்டையோட இணைஞ்ச இந்த விஷயம்ங்கிறது அதிமுகவோட ஓட் பேங்க்ல மேக்ரோ லெவல்ல பெரிய இம்பாக்டை ஏற்படுத்துமா, பெரிய டேமேஜை ஏற்படுத்துமான்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்க போறதில்ல. வெகு சில தொகுதிகளில் சின்னதா, ரொம்ப சின்னதா அதிமுகவுக்கு ஒரு டேமேஜ் இருக்கலாமே தவிர அதிமுகவோட ஒட்டுமொத்த ஓட் பேங்கையும் ஓட்டையோட கோட்டை இணைஞ்ச இந்த நிகழ்வுங்கிறது கொலாப்ஸ் எல்லாம் பண்ணிடாது. ஆனா அனில் நாவுக்கு இது ஒரு தெம்பை கொடுக்கலாம். நாமளும் அரசியல்வாதி தான், நாமளும் ரவுடி ஆகிட்டோம் போல, நமக்கும் அரசியல்ல இழுக்கிறது உருவுறது சொருவுறதெல்லாம் வரும் போல, அந்த கலை நமக்கும் கை வந்துருச்சு போல அப்படின்லாம் அனில் நான் நினைச்சு ஆனந்தம் அடையிறதுக்கு ஒரு வாய்ப்பா இது இருக்கும். இது நடந்ததுன்னா, ஏன்னா விஜய் வெளியில என்னதான் வலிக்காத மாதிரி நடிச்சாலும் உள்ளுக்குள்ள குமுறி குமுறி அழுதுகிட்டு தான் இருப்பாப்ல. ஏன்னா அவர் என்ன நினப்புல அரசியலுக்கு வந்திருப்பாருன்னா, நாம மிகப்பெரிய சூப்பர் ஸ்டாரு, 30 வருஷமா தமிழ் சினிமாவில் முடிசூடா மன்னனா இருக்கிறோம், ஒட்டுமொத்த தமிழ்நாடு நம்ம பின்புறத்தை பிடிச்சிக்கிட்டு தான் நின்றுகிட்டு இருக்குது. ஸோ ஒரு அரசியல் மாநாட்டை போட்டு ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு 4 வார்த்தைகளை சொன்னா போதும், ஒரு விஷயத்தை அழுத்தம் திருத்தமா சொன்னா போதும், அத்தனை பேர் நம்மளோட கூட்டணிக்கு வந்துருவாங்க. இன்ஃபேக்ட் பல பேர் கட்சியை கலைச்சிட்டு நம்ம கட்சியிலேயே வந்து சேர்ந்துருவாங்க, அடுத்த அதிபர் நாம தான், அந்த அளவுக்கு இம்பாக்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி நமக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நினைச்சுக்கிட்டு அரசியலுக்கு வந்திருப்பாப்புல. அந்த மாநாட்டுக்கு அப்புறமா இந்த ஒரு வருஷத்துல அனில் நாவை ஒருத்தரும் சீண்டல, ஒரு வேல்யூபிள் பர்சன் கூட விஜய் கட்சியில போய் சேரல. வெந்தது வேகாதது விளங்குனது விளங்காததுன்னா பூரா வெத்து வேட்டுகள் தான் போய் அனில்கிட்ட சேர்ந்துருக்குதே தவிர உருப்படியான ஒரு ஆளும் இன்னைக்கு தேதி வரைக்கும் விஜய்கிட்ட போய் சேரல. இந்த யதார்த்தம் அனிலுக்கு நல்லாவே உரைச்சிருக்கும். இதுக்காக பல நாட்கள் அனில்னா குமுறி குமுறி எல்லாம் அழுதுருப்பாரு, அதுல எல்லாம் ஒன்றும் சந்தேகம் இல்லை. அந்த கடுப்பை தான் இப்படி காட்டுறது பாருங்க, என்னை தொட்டுட்டீங்கல்ல நீங்க எல்லாம் அழுவீங்க கதறுவீங்க பாருங்க அப்படின்னு அனில் நான் முக்கிறதெல்லாம் அவரு வார கணக்கில் உக்காந்து கதறினதுடைய விளைவு தான். என்னடா நம்ம மாசுக்கும் துபாயில நாம இருந்த இருப்புக்கும் ஸ்டாலினே திமுகவை கலைச்சிட்டு நம்ம கட்சியில வந்து சேர்ந்துருவாருன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா ஸ்டாலின் வீட்டு நாயை கூட நம்மளை சீண்ட மாட்டேங்குதே, என்னடா கணக்குங்கிற அந்த யதார்த்தம் அனில்னாவுக்கு இந்நேரத்துக்கு வலுவா உரைச்சிருக்கான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கோட்டை அனில்னாவோட போய் சேர்றாருன்னா அவருக்கு சின்னதா ரொம்ப சின்னதா ஒரு தெம்பு கிடைக்கும் தானே, அனில்னாவும் மனுஷன் தானே, நாமளும் ரவுடி ஆயிட்டோம் போலங்கிற எண்ணமெல்லாம் வரத்தானே செய்யும். ஸோ கோட்டையுடைய இணைப்புங்கிறது அனில்னாவுக்கு சின்னதா ரொம்ப சின்னதா ஒரு சப்போர்ட்டாக இருக்கலாம். அதே மாதிரி அனில் குஞ்சுகளும் ஒரு 5-6 நாளைக்கு இதையெல்லாம் நினைச்சு ஆர்கசம் அடையலாம். நம்ம அண்ணனும் ரவுடி ஆயிட்டாரு, அடுத்த ஆட்சி அவரு தான், அதிமுகவிலிருந்து ஒரு முக்கிய விக்கெட்டையே தூக்கிட்டாரு, அங்க பாக்கி இருக்கிற இன்னும் ஒரே ஒரு விக்கெட்டு எடப்பாடியார் தான், அவரையும் அடுத்த மாசம் தூக்கிடுவார் பாரு, ஆட்சி நம்மளது தானே, அவனுங்க ஒரு 4 நாளைக்கு ஆர்கசத்துல பேசிக்கிட்டு இருக்கலாம். இதுக்கு தான் ஆகுமே தவிர இதை தாண்டி எல்லாம் இதுல பேசுறதுக்கு ஒரு கூந்தலும் இல்லை. இதை தாண்டி இதுல பேச வேண்டிய இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர் இருக்குது. அதாவது எடப்பாடியார் அதிமுக காரங்களுக்கு என்னத்தை தான் சொல்ல வர்றாரு. எடப்பாடியார் இப்படி வரிசையா விக்கெட்டுகளை விட்டுக்கிட்டே இருக்கிறாரு, இதன் மூலமா தன் கட்சி தொண்டர்களுக்கு அவர் சொல்ல வர்றதுதான் என்ன எனக்கு புரியல. ராஜதந்திரம்னு எடப்பாடியார் என்னத்தை தான் சொல்றாருன்னு எனக்கு தெரியல. அதிமுக காரங்க யாராவது இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, உங்க ஐயாவோட ராஜதந்திரம் தான் என்ன, திறமை தான் என்ன, அரசியல் நுணுக்கம் தான் என்ன, இப்படி வரிசையா விக்கெட்டுகள் விழுகுதே. இப்போ இந்த கரூர் சம்பவத்தில் எடப்பாடியார் எதுக்காக விஜயை அட்டாக் பண்ணல? எடப்பாடியாருக்கு செம்மத்தியான வாய்ப்பு இருந்தது. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இந்த மக்களுக்கு நல்லது பண்ணுற கட்சினா அது நாங்கள் மட்டும்தான், அதிமுக மட்டும்தான், வேற யாருக்கும் அந்த நல்லது பண்ணுற கெப்பாசிட்டியே கிடையாதுன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கே கரூர் சம்பவம் ஒரு செமத்தியான வாய்ப்பாக அமைஞ்சுது. திமுக அரசை எடப்பாடியார் எந்த அளவுக்கு அட்டாக் பண்ணாரோ அதை விட கூடுதலாக ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக விஜயை அட்டாக் பண்ணியிருந்தா எடப்பாடியாரோட ரேஞ்சுங்கிறது இன்னைக்கு வேற. அவங்களும் சரியா பாதுகாப்பு கொடுக்கல, விஜயும் ஒரு வெத்து வேட்டு. விஜயோட தெனாவெட்டால தான், திமிரால தான், அவருடைய அதிக பிரசங்கித்தனத்தால தான், அவரோட அஜாக்கிரதையால தான் அந்த தவறு நடந்தது, அங்கே பல உயிர்கள் பறி போச்சு அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக அடிச்சு விளையாண்டுருந்தாருன்னா எடப்பாடியார் இன்னைக்கு இந்த விஜயெல்லாம் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க முடியாது. இன்ஃபேக்ட் விஜயெல்லாம் இந்நேரத்துக்கு கட்சியை கலைச்சிட்டு ஓடிடலாமான்னு யோசிக்கிற மாதிரியான ஒரு நிலைமையை உண்டு பண்ணியிருக்கலாம். அதற்குண்டான அத்தனை வாய்ப்புகளும் கரூர்ல இருந்தது. எடப்பாடியார் எதையும் செய்யல, முரட்டுத்தனமா முட்டு கொடுத்து விஜயை காப்பாத்தினாரு. இன்ஃபேக்ட் இப்ப விஜயெல்லாம் ஒரு ஆளுன்னு வெளியே சுத்திக்கிட்டு இருக்கிறாப்புலன்னா அது எடப்பாடியாரோட கருணையால தான். எடப்பாடியாரும் ஏடிஎம்கேவும் நினைச்சிருந்தா அன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க போராட்டங்களை அறிவிச்சு விஜயை அரெஸ்ட் பண்ணுங்க, எதுக்காக வெளியில விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, இத்தனை மரணங்களுக்கு யார் பொறுப்பு அப்படின்னு வலுவான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தா திமுக அரசுக்கு வேற வழியே கிடையாது. விஜயை அரெஸ்ட் பண்ணி ஒரு நாளாவது உள்ள வச்சிருப்பாங்க, நார் அடிச்சிருப்பாங்க. விஜய் ஒரு வெத்து வேட்டுங்கிறத உலகத்துக்கே எடுத்து காட்டுற ஒரு வலுவான வாய்ப்பு கரூர்ல ஏடிஎம்கேவுக்கு கிடைச்சது, எடப்பாடியாருக்கு கிடைச்சது. எதையுமே யூஸ் பண்ணிக்காம விஜயை டிஃபெண்ட் பண்ணி காப்பாத்தி விட்டுட்டு இப்போ செங்கோட்டையரை அங்க போய் சேர்றதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காப்புல எடப்பாடியார். அதனால தான் கேட்கிறேன், எடப்பாடியார் ஏடிஎம்கே காரங்களுக்கு என்ன மெசேஜ் தான் கன்வே பண்றாரு? தன்னுடைய அரசியல் ராஜதந்திரம்னு என்னத்தை ஏடிஎம்கே காரங்களுக்கு எடப்பாடியார் சொல்றாரு? எனக்கு புரியல. சட்டமன்றம் வரைக்கும் போய் சண்டை போட்டாரு. முதல்வர் ஸ்டாலினே ஒரு கட்டத்தில் டென்ஷன் ஆயிட்டாரு. ஏங்க நீங்க உங்க கட்சிக்காரங்களை காப்பாத்துறதுக்கு கூட இப்படி முரட்டுத்தனமா முட்டு கொடுத்துறது இல்லையே, எதுக்காக இன்னொரு கட்சி தலைவருக்கு இப்படி முட்டிக்கிட்டு இருக்கிறீங்க? கூட்டணி வைக்கிறதுனா ஓப்பனா சொல்லிட்டு போக வேண்டியதானே, அதுல என்ன ஒளிவு மறைவு வேண்டி கிடக்குது அப்படின்லாம் அவரே டென்ஷன் ஆகிற அளவுக்கு இவங்க முரட்டுத்தனமா முட்டு கொடுத்தாங்க. டிவி விவாதங்கள்ல அன்னைக்கு தேதிக்கு அனில் கட்சியை காப்பாத்துனதே அதிமுக காரங்க தான். விஜய் மேல தப்பு இருக்குதுன்னு தப்பி தவறி கூட ஒரு அதிமுக ஆதரவாளன்னு சொல்லலையே, ஜெயலலிதா மேல தப்பு இருக்குதுன்னு கூட ஒத்துக்குவாங்க போல, விஜய் மேல தப்பு இருக்குதுன்னு இந்த விளக்கணைகள் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க போல. அப்படி முரட்டுத்தனமா முட்டு கொடுத்து விஜயை காப்பாத்தி வெளியே விட்டது இந்த எடப்பாடியார் குரூப் தான். இவ்வளவு மெனக்கெட்டு எடப்பாடியார் சாதிச்சது தான் என்ன? ஏடிஎம்கே காரங்க இதை எப்படி தான் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க? எனக்கு புரியல. இதுல பிஜேபி அனில்னாவுக்கு ஆதரவா நின்றுச்சுன்னா அது கதையே வேற, அதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா பிஜேபியோட ஆதரவுங்கிறது அனில்னாவுக்கு எப்பயும் இருக்குது, இப்பயும் இருக்கும், இனிமேலும் இருக்கும். விஜய் திராவிட கட்சிகளை பலவீனப்படுத்துவார், அதன் மூலமா நாம வளரலாம்ங்கிறது அவங்க கணக்கு. விஜயால பிஜேபியெல்லாம் எந்த வகையிலையும் டேமேஜ் பண்ண முடியாதுங்கிறதுனால அவங்களுக்கு இதில் இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இன்ஃபேக்ட் தமிழ்நாட்டில் ஆல்ரெடி அவங்களுக்கு இழக்கிறதுக்கெல்லாம் பெருசாக ஒன்றும் இல்லை. ஸோ விஜயோட வளர்ச்சிங்கிறது எந்த வகையிலையும் பிஜேபியை பாதிக்க போகிறதில்ல. இன்ஃபேக்ட் பிஜேபிக்கு அது லாபம் தாங்கிறதுனால பிஜேபி விஜயை டிஃபெண்ட் பண்ணிச்சு, காப்பாத்துச்சு. அதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அவங்களுக்கு நீண்ட கால அடிப்படையில் அதன் மூலமாக பலன் இருக்குது, அதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் எந்தவித நேரடி பலனும் இல்லாமல் எடப்பாடியார் என்ன கணக்கில் விஜய்நாவுக்கு முட்டு கொடுத்து காப்பாத்தினாரு? ஏடிஎம்கே காரங்க தான் பதில் சொல்லணும். இதுல எங்க சிற்றறிவுக்கெல்லாம் அப்பாற்பட்ட பேரறிவு பெற்ற ஒரு விஷயத்தை எடப்பாடியார் பண்ணியிருந்தாலும் சொல்லுங்க, புரிஞ்சுக்க முயற்சி பண்றான். தெரியாத விஷயத்த கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையா? சொல்லுங்க. எனக்கு என்னமோ ரெண்டு பேருமே, அது அனில்நாவாகட்டும் அந்த பக்கம் எடப்பாடியார் ஆகட்டும், ரெண்டு பேருமே இலவு காத்த கிளியா காத்து கிடக்குறாங்கன்ற மாதிரி தான் தோணுது. அதாவது கடைசி நேரத்தில் எடப்பாடியார் எப்படியும் நம்ம கூட கூட்டணிக்கு வந்துருவாரு, அடுத்த சில வாரங்களில் நாம பண்ண போற அதிரடி நடவடிக்கைகளை பார்த்து பயந்து போய் எடப்பாடியார் நம்ம கூட கூட்டணிக்கு வந்துருவாரு, விஜய் தான் முதலமைச்சர் கேண்டிடேட்டு, அவரு சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு எடப்பாடியார நமக்காக ஓட்டு கேட்பாருன்னு விஜய்னா ஒரு பக்கம் காத்துக்கிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி இந்த பக்கம் எடப்பாடியாரும் எப்படி இருந்தாலும் இந்த வெத்து வேட்டு விஜய் நம்ம கூட தானே வந்தாகணும், எலெக்ஷனை ஃபேஸ் பண்றதெல்லாம் என்ன விளையாட்டா, அதுக்குள்ள விஜய்க்கு ரியாலிட்டி புரிஞ்சிடாதா, எப்படி இருந்தாலும் கடைசியாக ரெட்டலைக்கு தான் விஜய் ஓட்டு கேட்டாகணும் அப்படின்னு எடப்பாடியார் கணா கண்டுகிட்டு இருக்கிறாருங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இதை வேற எப்படி புரிஞ்சுக்க முடியும்னு நீங்களே சொல்லுங்க. அதாவது அவரு எம்ஜிஆர் ஆட்டையை போட்டு அண்ணாவை ஆட்டையை போட்டு அதிமுகவையே ஆட்டையை போடுறதுக்கு முயற்சி பண்ணுவாராம். இவங்க சைட்ல இருந்து எந்த எதிர்ப்பும் வராதான், சும்மாவே இருப்பாங்களாம். அதெல்லாம் அவரெல்லாம் ஒரு நாள் எம்ஜிஆர் ஆக முடியாது அப்படிங்கிறதோட நிப்பாட்டிக்குவாங்களாம். அதை தாண்டி எதையும் பேச மாட்டாங்களாம். அவர் சைட்லேயும் பட்டுப்படாமல் இவங்களை விமர்சிப்பாங்களாம், எதுவும் பண்ண மாட்டாராம். இதை வேற எப்படி புரிஞ்சுக்க முடியும்னு நான் கேட்குறேன். இதெல்லாம் எப்படி இருந்தாலும் இந்த விஷயத்துல, கரூர் விஷயத்துல அணிலை காப்பாத்தின அந்த விஷயத்துல எடப்பாடியாருக்கு மன்னிப்புங்கிறதே கிடையாது. 4 வருஷம் எடப்பாடியாரை முதலமைச்சராக ஏத்துக்கிட்டு வாழ்ந்த இந்த மக்களுக்கு எடப்பாடியார் எந்த வித நன்றி கடனையும் செலுத்தல, நன்றியே இல்லாம தான் நடந்துகிட்டாரு. இல்லைன்னா அன்னைக்கு விட்டு வெளுத்திருப்பாப்புல, இந்த வெத்து வேட்டு விஜயோட வண்டவாளத்தை தண்டவாளத்துல ஏத்தி இருப்பாரு. அதுக்காக எடப்பாடியாருக்கு இந்த ஆப்பு தேவைதாங்கிற நான் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அனில்னாவும் அமித்ஷாஜியும் சேர்ந்துக்கிட்டு எடப்பாடியாரை என்ன பண்ண போறாங்கன்றது தான் இந்த எலெக்ஷனுடைய உச்சபட்ச சுவாரஸ்யமே. அப்படிதான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.